给你，给你，给 <noise> 你<声>，给你，往儿干。

தங்க வலதி கடைக இருக்கு சித்தார வலதியா அம்மாங்கோ ஏத்தாள வலதி நீயே சொல்ற அப்படியே பணம் கொடுத்த அரே அம்மா நம்மளுக்கு கடை மேல இல்லாத போ நம்ம தம்பி இருந்தா பையன் அவன் இது மேல பணம் கொடுத்துட்டான் தம்பி பொறுக்கி பையனா அரே அது இல்லமா

மூக்கவயில ஒரு ரத்தமா இருக்குது உங்களுக்குள்ள ஏதாவது தகரா எங்களுக்குள்ள எந்த விதமான தகராறு இல்லீங்க ஆஹ் அப்புறமே அடிச்சுக்கிட்டீங்க சேர்த்து திருட்டு குடும்பம் சொல்லிச்சா அதுக்கு சேட்டை இல்ல நீங்க அடிக்கணும் அவரு அடிக்க முடியாம தாங்க நாங்க அடிச்சுக்கிட்டோம் மானம் கட்ட பசங்க நீட்டம் நேயோ நீ உக்காந்து கொடுத்துக்கிறேன் நான் கொடுத்த டைம் பண்ணி முடிய போகுது பசங்கள் இந்த கையோ வட்டி இந்த கைரிய எடுத்து போய்

குத்திப்பூ மேல காத்து உக்காந்து பேசுதம் ஆக போடலாம் அப்படி இல்லம்மா ஒரு சீலிங் இங்கிருந்து வரணும் அது உட்காந்து பாஞ்சாலம் குறைக்கு க்குத்தியா வெள்ள மூக்குத்தியா கண்ணி பெண்ணு உண்மை யாரும் கண்டு கண்ணை திமிட்டு ரூக்குத்தியா ஆக மாட்டேன் என்ன யா பார்த்து ரொம்ப தூரம் போகுது பார்வை ரொம்ப கிட்டக்க வருது என்ன விஷயம் புரிந்து கொண்டாயா உன் பேச்சுன்னு மின்பள்ளத்திலே நீந்துவதற்காக துல்லோடு ஓடி வந்த என்னை ஏமாற்றாது செப்பு தமிழரசி செப்புடையா கட்டுது காதல இல்லை தமிழரசி இல்லை காணாமலையே காதல் சும்மா நெடு நெடுன்னு பணமர மாதிரி வாழ்ந்தா போறாதியா ஆம்பளை வீரம் நான் இந்த மூக்கு அதோட தீரதாணி அளவுக்கான உங்ககிட்ட வீரா இருக்குதாயா? தாயா அப்படின்னா உனக்கு சொன்னா புரியாது